முருகாச்சரணம். நக்கீரர் அருளிய திருமுருகாற்றுப்படையின் பாடல் வரிகளுக்கு பொருள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நக்கீரர் ஆறு படை வீடுகளாக ஆறு தலங்களை வகுத்து ஒவ்வொரு தலத்தை பற்றியும் விவரமாக பாடி கடைசியில் பழமுதிர்ச்சோலையை ஆறாவது படை வீடாக அமைத்தார். அந்த ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையை பற்றிய பாடல் வரிகளுக்கு பொருள் விளக்கம் சென்ற காணொளியில் பார்த்தோம். இப்பொழுது கடைசியாக இருபது வரிகள் பழமுதிர்ச்சோலையை பற்றி, பழமுதிர்ச்சோலையின் வளத்தை பற்றி, பழமுதிர்ச்சோலையில் இருக்கும் அருவியை பற்றி எத்தனை அழகாக பாடுகிறார். அந்த பழமுதிர்ச்சோலையின் இயற்கை வளத்தை கூறி இங்கே இருப்பவன் என் முருகன் என்று கூறி தன்னுடைய திருமுருகாற்றுப்படையை முடிக்கிறார். திருமுருகாற்றுப்படை ஆறு தலங்களை பாடிய பின் பாராயணம் செய்பவர்கள் ஒரு வழக்கம் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது திருமுருகாற்றுப்படையை முற்றிலும் பாராயணம் செய்த பின் நேரிசை வெண்பாக்கள் பத்து இதோடு தொகுக்கப்பட்டுள்ளது. அந்த பத்து நேரிசை வெண்பாக்களையும் சேர்த்து பாராயணம் செய்வது வழக்கமாக இருக்கிறது. இப்போது பழமுதிர்ச்சோலையின் கடைசி வரிகளை நக்கீரர் பாடுகின்ற பாடல் வரிகளை பார்ப்போம். நீ உன்னுடைய பயத்தை விட்டு விடு, என்னிடம் வந்துவிட்டாய், உனக்கான வழி வகைகளை நான் பார்த்து கொள்வேன் என்று முருகன் கூறுவதாக அஞ்சல் ஓம்புமதி அறிவன் நின் வரவென அன்புடை நன்மொழி உரைத்தான் முருகன் என்று கூறி மேற்கொண்டு பாடுகிறார். வேறு பஃறுளின் நுடங்கி அகில் சுமந்து ஆர முழுமுதல் உருட்டி வேரல் பூவுடை அலங்கு சினை புலம்ப வேர்கீண்டு விண்பொரு நெடுவரை பரிதியில் தொடுத்த தன்கமழ் அலர் இறால் சிதைய நண்பல அரசு இனி முதுசு முதுசுளை கலாவ மீன் மிசை நாக நறுமலர் உதிர யூகமொடு மாமுக முசுக்கலை பனிப்ப பூநுதல் இரும் பிடி குளிர்ப்ப வீசி பெரும் களிற்று முத்துடை வான்கோடு தழி தத்துற்று. பல உடன் நுடங்கி வேறு பல் துகிலின்.
அதாவது வேறுபட்ட பலவிதமான ஆடைகளை போன்று இந்த அருவி கீழே வரபோது அருவியோடு ஒட்டி இருக்கிற இந்த செடி கொடிகள், அந்த கொடிகள் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நிறத்தில் இருக்குது. பச்சை நிறத்திலேயே நிறைய ஷேட்ஸில் இருக்கும் இல்லையா? அது மாதிரி அந்த பார்த்தா அந்த கொடிகளை பார்த்தா பல ஆடைகள் தொங்குவதை போல சேர்த்து கட்டியதை போல அது அகில் சுமந்து, அகில் என்ற வாசனை பொருளை சுமந்து கொண்டு ஆரம் முழு முதல் உருட்டி, ஆரம்னா சந்தனம், சந்தனத்தை முழுவதுமாக கீழே சந்தன மரத்தை அடித்து கொண்டு வருகிறது, அடியோடு தள்ளி கொண்டு வருகிறது அந்த அருவி. வேரல் பூ உடை புலம்ப, வேரல்னா சி மூங்கில், அந்த மூங்கிலோட கிளைகள், கிளைகளில் இருக்கிற சிறு சிறு பூக்கள் இதெல்லாம் அசைகிறது. வேர் கீண்டு விண்பொரு நெடுவரை பருதியின் தொடுத்த தன் கமழ் மலர் இறால். வேர் கீண்டு அதாவது அந்த செடியோட மூங்கிலோட வேரெல்லாம் அடியோட பே பேர்த்து கொண்டு வருகிறதாம். விண்பொரு நெடுவரை, அந்த வானத்தை தொடும் அளவுக்கு உயர்ந்த அந்த மூங்கில்களின் வேரை கள்ளி பரிதியின் தொடுத்த தன் கமழ் மலர். பரிதினா இங்கே சூரியன், சூரியன் எப்படி வட்டமாக காட்சி அளிக்கிறதோ அது மாதிரி வட்டமாக அழகான ஒளி வீசுகின்ற மலர்களால், வாசனையுள்ள குளிர்ச்சியான மலர்களால் கட்டப்பட்ட மாலை. அந்த மாலைகள்ல இருந்து தேன் வருது. அந்த தேனை எடுத்து தேனீக்கள் கூடு கட்டுறது. அந்த கூடுகளை அடித்து கொண்டு வருகிறதா. அருவி கீழே வரும்போது அகில் ம மரத்தோட வாசனையை சுமந்து கொண்டு வருகிறது, சந்தன மரத்தை உருட்டின்னு வருது. மூங்கில்களில் இருக்கிற பூக்கள்லாம் ஒரு பெரிய மாலை மாதிரி கட்டியிருக்கு. அதில் இருக்கிற தேனை உண்ட தேனை எடுத்த தேனீக்கள் தான் ஒரு தேன் கூடு கட்டி அந்த தேன் கூட்டை சிதைத்து கொண்டு வருகிறது. தன் கமழ் மலர் இறால், இறால்னா தேன் கூடு, அது சிதைய நன்பல ஆசினி முது சுளை கலாவ. ஆசினின்னா பலாப்பழம். அந்த நிறைய பலாப்பழங்கள் அதோட சுளையெல்லாம் உதிர்ந்து அது வந்து அருவியில் கலந்து வரதாம். மீ மீசை நாகம் நறுமலர். நாகமலருங்கிறது இங்கே வந்து சுரப்புன்னை மலர். சுரப்புன்னை மலர் உதிர யூகமோடு, யூகம்னா கருங்குரங்கு, யூகமோடு மாமுக முசு கலை பனிப்ப. இந்த அருவி வர வேகத்தை பார்த்தா அங்கே இருக்கிற குரங்குகள், யூகம்னாலும் குரங்கு, முசுனாலும் குரங்குகள், குரங்குகள் பெண் குரங்குகள்னு எடுக்கலாம். அந்த பெண் குரங்குகளும் ஆண் குரங்குகளும் நடுங்கிறதா அந்த அருவி வர வேகத்தை பார்த்துட்டு நடுங்கிறது. பனிப்ப பூநுதல் இரும்பிடி குளிர்ப்ப. பிடினா பெண் யானை, பெரிய நெற்றியை உடைய, பிரகாசமான நெற்றியை உடைய பூநுதல் இரும் பெரிய பிடி பெண் யானை, அது வந்து குளிர்ப்ப, அதுக்கு வந்து குளிர்றதா. அந்த அருவி அவ்வளோ வேகமாக கீழே இறங்கி வரபோது அந்த யானைகள் மீது, பெண் யானைகள் மீது அது படும்போது பெண் யானைகளுக்கு குளிர்றதாம். குளிர்ப்ப வீசி அந்த நீரை சிந்தி பெரும் கழு களிற்று முத்துடை வான்கோடு தழி தத்துற்று. களிறு, களிறுனா ஆண் யானை. அந்த ஆண் யானை எப்படின்னு கேட்டால் அதுகளுடைய கொம்பிலிருந்து முத்துக்கள் வரும். நல்ல முதிர்ந்த யானைகளுடைய கொம்புகளிலிருந்து முத்துக்கள் எடுப்பா. முத்துக்கள் பற்றி சொல்லும்போது அருணகிரிநாதர் சொல்லுவார், கழை முத்து மாலை அப்படிங்கிற பாட்டில் பலவிதமான முத்துக்களை பற்றி சொல்லுவார். கடல்லேருந்து வருது, பாறையிலேருந்து வருது, நெல் முத்து மாலை, தானியத்திலேருந்து கிடைக்கிற முத்து, அது மாதிரி யானையிலிருந்து மூங்கிலிருந்து எல்லாம் முத்துக்கள் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த யானைகளுடைய கொம்புகளிலிருந்து கிடைக்கின்ற முத்துக்கள் அது வந்து வயசான யானைகிட்டேருந்து தான் கிடைக்கும். அந்த அவற்றை தழி, அவற்றை உள்ளடக்கி தத்துற்று நன் பொன்மணி நிறம் கிளற. அந்த யானையெல்லாம் அப்படியே அடங்கி போய் நிற்கிறதா அந்த சத்தத்தை கேட்டுட்டும். அந்த அருவியானது வரும்போது நல்ல பொன்னையும் மணியையும் அதோட நிறம் வந்து நல்லா வெளியில் தெரிகிற மாதிரி தக தகன்னு அந்த தண்ணி வந்து வருதாம். நன் பொன்மணி நிறம் கிளற பொன் கொழியா, அது பொன்னையே கொழித்து கொண்டு வருவது போல அந்த அருவி வருகிறது. வாழை முழு முதல் துமிய தாழை இளநீர் விழுக்குலை உதிர தாக்கி கரிக்கொடி கருந்துணர் சாய பொறிப்புற மடநட மங்கை பலவுடன் ஓ இக்கோழி வயப்பெடை இரிய கேழலோடு இரும்பனை வெளிற்றின் புன்சாய் அன்ன குரு மயிர் யாக்கை குடாவடி உளியம் பெருங்கல்விடரலை செறிய கருங்கோட்டாமாம் நல்வேறு சிலைப்ப சேணின் இழுமென இழிதரும் அருவி பழமுதிர் சோலை மலை கிழவோனே. இந்த வரிகளில் மறுபடியும் அந்த அருவியை பற்றிய விவரிச்சன் வரார். வாழை முழு முதல் துமிய, வாழையோட முழு பாகமும் ஒடியும்படியாக, தாழை குலை உதிரத்தாக்கி, தாழைனா தென்னை மரம், தென்னை மரத்தில் இருக்கிற தென்னங்குலைகளை எல்லாம் அப்படியே அந்த அருவி வந்து விழும்போது அந்த குலைகளை எல்லாம் தாக்கி கீழே விழறதாம், எல்லாம் சிதறி போகிறதாம். கரிக்கொடி கருந்துணர் பொறிப்புறம் மட நட மஞ்ஞை. கரிக்கொடி, கரிக்கொடினா மிளகு கொடிகள். கருந்து கருந்துணர், கருந்துணர்னாக்க கரிய நிறமுடைய கொத்துக்கள். அந்த மிளகு கொடிகளிலிருந்து மலையில் இருக்கு இல்லையா, அதனால மலையில் இருக்கிற மிளகு கொடிகள் எல்லாம் கருப்பு மிளகு கொடிகள்லாம் கொத்து கொத்தா அப்படியே சாயர்தான். பொறிப்புறம் மடநட மங்கை, அழகான நடையை ஆடக்கூடிய நடமாடக்கூடிய மங்கை அப்படின்னா மயில்கள், மயில்களை உடைய அந்த மயில்கள் பலவுடன் கோழி வயப்பெடை, கோழி அதனுடைய பெண் கோழிகள், பெட்டை கோழிகள், இவையெல்லாம் ஈரிய எல்லாம் பயந்து அந்த அருவியோட சத்தத்தை கேட்டு பயந்து ஓடுறதாம், அங்கேயும் இங்கேயும் ஓடுறதாம். கேழலோடு இரும்பனை, கேழல் அப்படின்னா ஆண் பன்றி. அது அந்த ஆண் பன்றி எப்படி இருக்குன்னு கேட்டால், பன்றிக்கு வந்து மேலே உரோமம், அந்த கருப்பாக ரோமம் இருக்கும், க கருப்பும் ஒரு பழுப்பு நிறமும் கலந்ததாக அந்த ஆண் பன்றி மேலே ரோமங்கள் இருக்கும். அந்த ரோமங்களை வந்து எதுக்கு உவமை சொல்கிறாருன்னா, பனை மரத்தில் இருக்கிற பன்னாடைன்னு சொல்லுவோமே, அந்த மட்டைகளோட மட்டைகளுக்கு உவமானமாக சொல்லி அந்த பன்றிகளை பற்றி சொல்கிறார். ஆண் பன்றி கேழலோடு இரும்பனை வெளிற்றின் புன்சாய் அன்ன குரு மயிர் யாக்கை.
அந்த பனை மரத்தோட ரோமங்கள் மாதிரி இருக்கிற தோலை உடைய பன்றிகள், அதை தவிர குடாவடி, குடாவடி உளியம், அதாவது வளைந்த உளியம்னா கரடி, அந்த கரடிகள், ஆண் பன்றிகள், கரடிகள் பெருங்கல் விடர் அலை செறிய என்ன பண்ணுறதா, பெரிய குகையில் போய் ஒளிஞ்சிக்கிறதா அந்த கரடியெல்லாம். இந்த அருவியோட சத்தத்தை கேட்டுட்டு உளியம் அப்படின்னா கரடி, அந்த கரடியானது பெருங்கல் விடர் அலை செறிய, கல் விடர் அந்த குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறதாம். கருங்கோட்டு ஆமா நல் ஏறு சிலைப்ப, கருங்கோட்டு ஆ ஆனா பசு, மா நல் ஏறு, கோடுனா கொம்பு, நல்ல பெரிய கொம்புகளை உடைய பசுக்கள், அந்த பசுக்களோடு இருக்கின்ற எருதுகள், நல் ஏறு எருதுகள் சிலைப்ப, அதெல்லாம் அம்மா அம்மான்னு கத்துறதான். இந்த அருவி வர வேகத்தை பார்த்துட்டும் பயந்துன்னு கத்துறதான். சேன் நின்று இழுமென இழிதரும் அருவி, அந்த உயரக்கேர்ந்து அந்த த தண்ணியானது இழிதரும், மேலேருந்து அப்படியே சோன்னு கொட்டுறதான் இழிதரும். அது வந்து சத்தம் கேட்கறது, இழின்னு ஒரு பெரிய சப்தத்தோட அந்த அருவியானது கீழே விழுகிறது. அப்பேற்பட்ட அருவிகளை உடைய பழமுதிர் சோலை மலை கிழவோனே, இந்த பழமுதிர் சோலையில் இருக்கின்ற முருகப்பெருமானே, நீ எங்களுக்கு அருள் புரிவாயாக. அவனிடம் அவனிடம் சென்றால் ஆற்றுப்படுத்தல் முடியும். இந்த திருமுருகாற்றுப்படையை ஆற்றுப்படை நூல் என்று சொல்வார்கள். ஆற்றுப்படை என்று சொன்னால் ஒரு புலவர் இன்னொரு புலவர்கிட்ட, நான் இந்த அரசனிடம் போய் இந்த பெருமைகளை, இந்த நான் நன்மைகளை பெற்றுக்கொண்டிருக்கிறேன், நீ இதே அரசனிடம் போய் இந்த மாதிரியாக வாழ்த்துக்கள் இதெல்லாம் சொல்லி நீ பெருமை செல்வத்தை பெற்றுக்கொள் அப்படின்னு வழிப்படுத்துதெல்லாம் வந்து ஆற்று ஆற்றுப்படைன்னு சொல்கிறோம், ஆற்றுப்படுத்துதல்னு சொல்கிறோம். இங்கே ஆக்சுவலாக திரு நக்கீரர் எப்படி பண்ணுறாருன்னு கேட்டால், திருமுருகாற்றுப்படையில் பொதுவாக அரசன்ட்ட போய் ஒரு முருகன்ட்ட போய் பொருளையோ பொன்னையோ கேட்கறதுக்காக சொல்லலை அவர். அவர் சொல்கிறது, நீ பெரிய முக்தியை கேள், உனக்கு இப்பிறவி பிணியிலிருந்து நீங்குவதற்கான பெரிய நன்மையை பெறுவதற்கான ஆற்றுப்படுத்தல் இந்த திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை சாதாரணமாக பொன்னையும் பொருளையும் வேண்டி செய்வது இல்லை. இந்த உயர்ந்த ஞானத்தை, உயர்ந்த முக்தி நிலையை, மோட்சத்தை அடைவதற்காக நக்கீரர் நம்மை இந்த திருமுருகாற்றுப்படை மூலமாக ஆற்றுப்படுத்துகிறார். திருமுருகாற்றுப்படையை பாராயணம் செய்வதன் மூலமாக உயர்ந்த ஞானத்தை பெறலாம் என்பதே உண்மை. முருகாச்சரணம்.